என்னது தூ தூக்கிட்டு போக போறீங்களா? ஐயோ நான் வீட்டுக்கு போறேன்.
போவாத நில்லு.
ஆஹா எனக்கு பயமா இருக்கு.
உனக்கு தானே பயமா இருக்குன்னு நம்பிட்டேன். தூக்கிட்டுலாம் போக மாட்டேன், கொஞ்சம் உட்காரு.
நாம என்ன உட்காந்து கதை பேசவா வந்திருக்கோம்? எதுக்கு கூப்பிட்டியேன்னு சொல்லுங்க, நான் கேட்டுட்டு போறேன்.
அடி பாவி, இவ்வளவு நேரம் சொன்னேனே எதுவுமே நீ காதுல வாங்கலையா?
என்ன சொன்னீங்க? ஓடி வா தூக்கிட்டு போறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க.
ஓ மேடம்க்கு அது மட்டும் தான் காதுல கேட்டுச்சோ? அதுக்கு முன்னாடி சொன்னது எதுவுமே கேட்கலையோ?
கேட்டுச்சு கேட்டுச்சு, உங்க அம்மா ஒத்துக்கலன்னு சொன்னீங்க.
ஆமா, எங்க அம்மா ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க.
என்ன அம்மா தான் ஒத்துக்கிடுவாங்க? நீங்க முதல்ல எதுக்கு மஞ்சு பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்க, அதனாலதான் இவ்வளவு பிரச்சனையும்.
ஓய் ஆட்டுக்காரம்மா, அதுக்கு நீ தான் காரணம். காஃபியை கொடுத்து என்னைய கன்ஃபியூஸ் பண்ணிட்ட. நான் அன்னைக்கு உன்னைய தவிர யாரையுமே பார்க்கவே இல்லை தெரியுமா?
ஏன் பாக்கலன்னு வருத்தமா இருக்கோ?
ச்சே, யார் அந்த பொண்ணு பார்க்காம விட்டுட்டேனேன்னு கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு.
ம் இருக்கும் இருக்கும்.
சரி சொல்லு ஆட்டுக்காரம்மா, இப்ப என்ன பண்ணலாம்?
எனக்கு தெரியாது, எங்க வீட்டுல வந்து பொண்ணு கேளுங்க.
எப்படி இந்த கல்யாணத்தை நிறுத்திட்டு உங்க வீட்டுல வந்து நான் பொண்ணு கேட்கணும்?
ஆமா காதலிக்கிறீல்ல,
அவ்வளவுதான், எங்க அம்மா என் பிள்ளையே இல்லைன்னு தலைமுழுகிடுவாங்க. வா, நம்ம ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ஓடி போய் கல்யாணம் பண்ணா மட்டும் பிள்ளைன்னு சேர்த்து போவளோ?
அதெல்லாம் சேர்த்துப்பாங்க. எனக்கு உன்னைய பிடிச்சிருக்கு, உனக்கே என்னைய பிடிச்சிருக்கு. பிடிக்காதவங்க கூட எனக்கு கல்யாணம் பண்ணிக்க போறாங்க. அதனால அந்த கல்யாணம் எனக்கு பிடிக்கல. சோ ரெண்டு பேரும் ஓடி போயிடலாம்.
உங்க ஐடியா நல்லாவே இல்லை. நான் வரல, நான் வீட்டுக்கு போறேன்.
இப்ப எனக்கும் மஞ்சுக்கும் கல்யாணம் முடியறதுக்கு முன்னாடி நீ வாரா, இல்ல அவளை கல்யாணம் பண்ணிப்பேன்.
என்னது?
ஆமா, சும்மா சொல்றேன்னு நினைக்காத. அவளை நான் கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி நீ வரணும், இல்ல அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டிடுவேன். என்ன புரிஞ்சுதா? இப்ப போ வீட்டுக்கு.
ம் நீங்க ரொம்ப மோசம்.
இவ பேசிட்டு போற பார்த்தா வர மாதிரி தெரியலையே. வருவாளா வரமாட்டாளா? வரலனாலும் பரவாயில்ல, வீடு பூந்து தூக்கிட வேண்டிதான்.
உன் மகன் நெட்ட மாதிரி இருக்கல்ல, அவ அந்த அன்னக்கிளி மாமன் கூட பேசிட்டு போனா நான் பார்த்தேன். என்னது, அன்னக்கிளி மாமன் கூட பேசிட்டு போனாளா? ஆமா, அதுவும் நடு ரோட்ல. அவன் முன்னாடி போறான், உன் மவன் பின்னாடியே போனான். பார்த்துட்டு தான் வாரேன். ஆமா, எதுக்கு உன் மவன் அவன் பின்னாடி போறா? அந்த பையனுக்கு மஞ்சுக்கும் தான் கூடிய சீக்கிரம் கல்யாணம் நடக்க போகுதே, உனக்கு தெரியாதா? பிறகு எதுக்கு உன் மவன் அவன் பின்னாடி போறா? சும்மா போயிருப்பாளா இருக்கும். உடனே எதுக்கு இங்க வந்து அந்த பெரிய கதை மாதிரி பேசுறியே? இங்க பாரு, உன் மவ சும்மா போன மாதிரி இல்ல, ஏதோ ஒரு காரணத்தோட தான் அவன் பின்னாடி போன மாதிரி இருக்கு. என்ன ஏதுன்னு விசாரிச்சுக்கம்மா. அப்புறம் எல்லாரும் முன்னாடியே தலை குனிவு ஏற்பட்டுற போது. எதுக்கு இப்படி எல்லாம் பேசுறிய வடிவக்கா? என் பிள்ளைய பத்தி எனக்கு தெரியும். அவன் ஏதாவது கேட்டிருப்பா, அதனால ஏதாவது சொல்றதுக்கு போயிருப்பா. என் பிள்ளைக்கு தெரியாதா அது மஞ்சுக்கு பாத்துக்க மாப்பிள்ளைன்னு? பொண்ணு பார்க்கும் போது கூட அவ தான் போயிட்டு வந்தா. சும்மா எல்லாத்துக்கும் ஒரு காரணம் கண்டுபிடிச்சிட்டு வந்து இங்க பேசாதங்க. போய் உங்களுக்கு வேற ஏதாவது வேலை இருந்தா பாருங்க, என் பிள்ளைய பத்தி எனக்கு தெரியும். அப்படியா? நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், இதுக்கு மேல உன் இஷ்டம், நான் வாரேன். இவகிட்ட சொன்னா ஏதாவது நடக்கும்னு பார்த்தா ஒன்னும் நடக்கலையே. பேசாம அன்னக்கிளி வீட்டுக்காவது போயிருக்கலாம். இப்ப என்ன குறைஞ்சு போச்சு? அவகிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருவோம்.
சோத்த பாத்துக்கன்னு சொன்னா இவ அன்னக்கிளி மாமன் கூட பேசிட்டு போனா. வீட்டுக்கு வரட்டும், காலை உடைச்சு அடுப்புக்குள்ள வச்சிருக்கேன். இந்த ஊரே சிரிக்கிறதுக்கு இந்த வேலை பண்ணிட்டு திரியா. அன்னக்கிளி, அன்னக்கிளி வா வடிவு. உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டு போலான்னு வந்தேன். என்ன வடிவு? உன் மவன் ரோட்ல போயிட்டு இருந்தானா, அந்த வளர்ந்து கெட்டவ இருக்க பாரு நம்ம ஊருக்குள்ள, அதான் அன்னக்கிளி அந்த நெட்ட மாதிரியே தான் சொல்றேன். அவளுக்கு என்ன வடிவு? உன் மவன் ரோட்ல சும்மா தான் போயிட்டு இருந்தான், அவனை கூப்பிட்டு வச்சு அவ பேசுறா. பிறகு உன் மவன் அங்க இருந்து போறான், அவன் பின்னாடியே போறா. எனக்கு என்னவோ இது சரியா படல, கொஞ்சம் என்ன ஏதுன்னு விசாரிச்சு வை. உன் மவன் ஒதுங்கி போற மாதிரி தான் தெரியுது, அவதான் வந்து வந்து பேசுற மாதிரி இருக்கா அன்னக்கிளி, நீ கொஞ்சம் பாத்துக்க. ஆ சரி வடிவு, நான் பாத்துக்கிறேன். இத சொல்றது தான் வந்தியோ? ஆமா, கண்ணுல ஒரு விஷயம் பட்டா உடனே சொல்லிடணும்ல. இந்த ஊருக்குள்ள ஒரு தப்பு நடக்கிறது எனக்கு பிடிக்காது. சரி நான் வரட்டுமா? ஆ சரி வடிவு. ஓஹோ, இவன் அப்படின்னா அவ்வளவுதான் விரும்பியானோ, அதனாலதான் நான் பார்த்த பொண்ணு அதுக்குள்ள பிடிக்கலங்க. ஏமாவே ஒழுங்காதான் இருக்கான், இவதான் நாலா பக்கமும் சுத்தி சுத்தி வாரா. ஆள் யாருன்னு தெரிஞ்சு போச்சுல, இதுக்கு மேல நான் பாத்துக்கிறேன்.
என்ன அவரு இப்படி எல்லாம் சொல்லியாரு, ஓடி வந்துரும் சொல்றாரு. நம்மளால ஓடி போக முடியுமா? அதெல்லாம் முடியவே முடியாதுன்னு அவர்கிட்ட ஸ்ட்ரிக்டா சொல்லிடணும். வீட்டுக்கு வந்து பொண்ணு கேட்டா கேட்கட்டும், இல்லைன்னா அப்படியே போட்டோம். இதுக்கு மேல நம்மளால ஒண்ணும் செய்ய முடியாது.
ஏய் நெட்டமாரி,
என்னம்மா வாசல தூத்து பெருக்கி அல போறியோ? பெருக்கிற நேரமா இது? போய் சோத்த போடுமா.
உன்கிட்ட நான் என்ன சொன்னேன், நீ என்ன பண்ணி வச்சிருக்க? அடுப்புல இருக்க சோத்த பாருன்னு சொன்னனா இல்லையா? இவ்வளவு நேரம் எந்த பயணம் போயிட்டு வரா?
ஐயோ அது மறந்துட்டேனே. ஏம்மா கொஞ்சம் தள்ளுமா, நான் போய் சோத்த பார்க்க போறேன்.
என்னது சோத்த பார்க்க போறியா? உன்கிட்ட எப்ப சொன்னாலும் எப்ப வந்து பார்க்க போறீங்க? இவ்வளவு நேரம் எங்க போயிட்டு வர?
ஏம்மா காத்து வாங்க போனேம்மா.
காத்து எங்க விக்காத?
ஏம்மா அது விலைக்கெல்லாம் வாங்க போலம்மா, வீட்டுக்குள்ள வேத்துதுல அதான் காத்து வாங்கிட்டு வந்தேன்.
உனக்கு தெருவுல தான் காத்து அடிக்குதோ? இல்லனா அன்னைக்கு மாமா இருக்க இடத்துல தான் காத்து வீசுதா?
ஏம்மா
எதுக்கு நீ அவன் கூட பேசிட்டு அவன் பெரத்தால போன? ஊரே வந்து காரி துப்பிட்டு போகுது. பொம்பளை பிள்ளைக்கு ஒரு அடக்க ஒடுக்கம் இல்ல. உன்கிட்ட நான் என்ன வேலை சொல்லிருந்தேன், நீ எதுக்காக போன நெட்ட மாதிரி?
ஏம்மா சும்மா.
சும்மாவா? நீ காலை முறிச்சிரேன்.
அலமேலு, அலமேலு,
ஆ இத வாரங்க.
நான் வேலைக்கு போயிட்டு வரேம்மா.
ஏங்க ஒரு நிமிஷம், இத வாரேன்.
அலமேலு, நான் வேலைக்கு போயிட்டு வரேம்மா.
ஏங்க இந்தாங்க,
என்ன அலமேலு, இந்த பணத்தை யார் தந்தா? எங்க அம்மா தந்தாவ்ளோ?
இல்லைங்க, உங்க அம்மா தரல. நான் தான் ரெண்டு நாளா கடை போட்டு இந்த ரூபாயை சேர்த்து வச்சேன்.
என்னது கடை போட்டியா? அலமேலு, நான் உன்கிட்ட என்ன சொன்னேன் அலமேலு? நீ கடைலாம் எதுவும் போடக்கூடாதுன்னு சொன்னனா இல்லையா? ஏன் அலமேலு இப்படி பண்றா? நான் சொல்றது கேட்க கூடாதுன்னு நினைக்கிறியோ? நீ இப்ப மாசமா இருக்க அலமேலு, அதனாலதான் உன்னை எந்த வேலையும் செய்ய வேண்டாம்னு சொல்றேன். நான் சொல்றது புரிஞ்சுக்க அலமேலு.
ஏங்க, நானும் இப்படி சும்மாவே உட்காந்துருந்தா நமக்கு யாருங்க ரூபா தருவா? எல்லாரும் வந்து ஒரு ஒரு மாதிரி பேசுறாவ. எனக்கு எதுவுமே பிடிக்கலங்க. இந்தாங்க இந்த ரூபாயை வாங்கிக்கங்க.
அலமேலு, உன்னை யாரு இப்ப என்ன பேசினாவ?
ஒன்னும் இல்ல, இந்த ரூபாயை பிடிங்க.
வேண்டாம் அலமேலு, நீ இதுக்கு மேல கடைலாம் போடாண்டா. ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிருச்சுன்னா நம்மளுக்கு தான் கஷ்டம் அலமேலு. சொன்னா புரிஞ்சுக்க.
ஏங்க, எனக்கு எப்படி வேலை பார்த்து செய்யணும்னு தெரியும். நான் இப்போ ஒரு ஒரு வேலை செய்யும் போது கவனமா தாங்க செய்யறேன். நீங்க என்னையும் நினைச்சுலாம் பயப்படாதங்க. அப்படியே உதவி தேவைப்பட்டாலும் கீதாவும் நெட்ட மாதிரியும் வந்து எனக்கு உதவி செய்து தருவாவ. எனக்கு வேலை செய்யறதுனால ஒரு கஷ்டமும் இல்லைங்க. என்ன கேட்டா இது ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு.
அலமேலு, ஏன் அலமேலு இப்படி பண்றா? சொன்னா புரிஞ்சுக்க அலமேலு.
எங்க வீட்டுல சும்மா இருந்து தின்னு தின்னு தூங்க எனக்கு இஷ்டம் இல்லைங்க. நான் ஏதாவது வேலை செஞ்சா உங்களுக்கு உதவியா இருக்கும்ல. நீங்க மொத்தமா எவ்வளவு கஷ்டத்தை தான் தாங்குவிய. இது ஒரு கை செலவுக்காவது இருந்துட்டு போட்டுமே. இந்தாங்க வாங்கிடுங்க.
இல்ல அலமேலு, எனக்கு இதை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இதுல கஷ்டப்படலாம் ஒண்ணும் இல்லைங்க. நான் சந்தோஷமா தான் வேலை பார்க்கேன். என் புருஷன் எல்லாரும் முன்னாடியும் தலை நிமிர்ந்து நிக்கணும். யார்கிட்டயும் தலை குனிஞ்சு நிக்க கூடாதுன்னு ஆசைப்படியேன். இந்தாங்க ரூபாயை வாங்கிடுங்க.
வேண்டாம் அலமேலு, நீ இனி வேலை செய்யக்கூடாது. எனக்கு இதுல ஒரு துளி கூட இஷ்டம் இல்லை.
அப்போ நீங்க என்னை பிரிச்சு பாக்குறீங்க அப்படிதானுங்க? நான் ரூபா கொடுத்தா நீங்க வாங்க கூடாதா? நீங்க வேற நான் வேற நினைக்கிறீங்களா? என் பணம் உங்க பணம் இல்லையாங்க? நீங்க எனக்காகவும் நான் உங்களுக்காகவும் வாழ்றது தானுங்க வாழ்க்கை. எனக்காக நீங்க சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறீங்க, உங்களுக்காக நான் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம பிள்ளைக்காக சம்பாதிப்போங்க. வேண்டாம்னு மட்டும் சொல்லாதங்க.
இல்ல அலமேலு, நீ இப்ப மாசமா இருக்கல்ல.
மாசமா இருந்தா என்னங்க, என்னவோ எனக்கு பெரிய வியாதி வந்த மாதிரி சொல்றீங்களங்க.
அலமேலு, அப்படிலாம் பேசாதம்மா.
வேற எப்படி பேச சொல்றீங்க? நீங்க வாடகை பணம் கொடுக்க முடியாம ஒரு ஒருத்தட்டியா கையேந்தி நிக்கிறதை பார்க்க சொல்றீங்களா? கேள்விப்பட்டேன் நீங்க முருகேசன் ரெண்டாயிரம் ரூபாய் கடன் கேட்டிருக்கேலாமே. யாருக்காக? எனக்காக தானுங்க.
நான் அதெல்லாம் பார்த்துக்கிட்டு வீட்டுல தின்னுட்டு தின்னுட்டு தூங்க முடியுமா? இல்ல அது என் பிள்ளைக்கே எனக்கு தான் நிம்மதியை தருமா? உங்களுக்காக தாங்க நான் கடை போட்டேன். என் புருஷன் யாருக்கிட்டையும் தலை குனிஞ்சு நிக்க கூடாது. என்னங்க வாங்கிக்கிடுங்க. எதுக்கு மேலையும் வாங்க மாட்டேன் வாங்க மாட்டேன்னு அடம் பிடிக்காதுங்க. யாரோ ஒருத்தர்ட்ட எதுக்குங்க கடன் வாங்கி செலவு பண்ணணும்? என்னங்க நான் உங்க பொண்டாட்டி தார வாங்கிக்கிடுங்க. நீங்க யார்கிட்டயும் கையேந்தி நிக்க கூடாது. என்னங்க பிடிங்க.
தா அலமேலு, நான் உன் பணத்தை வேண்டான்னு எப்படி சொல்லுவேன் அலமேலு? கஷ்டப்பட்டு வேலை செய்யறேன்னா வேண்டான்னு சொன்னேன்.
ஆமா, பொல்லாத கஷ்டம் எனக்கு. இதெல்லாம் ரொம்ப பெரிய கஷ்டமா தெரியலங்க. எங்க மத்தவங்க முன்னாடி தலை குனிஞ்சு நிக்கிறதாங்க என்னால தாங்க முடியல.
சரி அலமேலு, அழாத. இப்படி அழுதுட்டு இருந்தா பிள்ளைக்கு ஏதாவது ஆயிர போது அலமேலு.
ஒண்ணும் ஆகாதுங்க. நம்ம பிள்ளை பிறக்கும் போதே நம்மளோட கஷ்ட நஷ்டத்தெல்லாம் புரிஞ்சு பிறக்கும். அப்பதான் உங்களை கஷ்டப்படுத்தாம இருக்கும். நான் இனி தினமும் கடை போடதான் போறேன். நீங்க மட்டும் அதுக்கு எதுவும் சொல்லக்கூடாது.
அலமேலு, மத்த நேரமா இருந்தா பரவாயில்ல, நீ இப்ப மாசமா இருக்க அலமேலு. அதனாலதான் உன்னைய வேலை செய்ய வேண்டாம்னு சொல்லியே. ஆனா உனக்கு அதுதான் இஷ்டம்னா நீ செய்ய அலமேலு. உன்னால முடியாத பட்சத்துல நீ வேலை எதுவும் செய்யக்கூடாது, சரியா?
செய்ய மாட்டேங்க. என்னால எவ்வளவு வேலை செய்ய முடியுமோ அவ்வளவுதான் செய்வேன். அதுக்கு மேல எந்த வேலையும் செய்ய மாட்டேங்க.
ம் சரி அலமேலு, நான் வேலைக்கு போயிட்டு வரட்டுமா?
ம் சரிங்க, போயிட்டு வாங்க. நானும் கடை போட போறேன்.
ஆ சரி அலமேலு.
இட்லிமா இட்லி, மல்லிகைப்பூ இட்லிமா, மல்லிகைப்பூ இட்லி, வாங்கம்மா வாங்க. இட்லி வாங்கலையோ? இட்லி, மல்லிகைப்பூ இட்லிமா, மல்லிகைப்பூ இட்லி, வாங்கம்மா வாங்க. இட்லிமா இட்லி, மல்லிகைப்பூ இட்லிமா, மல்லிகைப்பூ இட்லி, இட்லி வாங்கலையோ? இட்லி.